السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கூட அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னார் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களே, இப்னு அப்துல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அத்தீனு குல்லுஹு ஹுலுகுன், மார்க்கம் என்றால் மார்க்கம் எல்லாம் நல்ல குணங்களே மார்க்கம் என்று சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், ஃபமன் ஃபாக்கத ஃபில் ஹுல்க், உங்களிடத்திலிருந்து எந்த நல்ல குணங்கள் உங்களை விட்டு அகல்கிறதோ அப்பொழுது நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், உங்களை விட்டு மார்க்கம் தூரமாகிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள். உண்மையில் அப்படித்தான். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற பொழுது சொல்வான், உங்களை பரிபூர்ணமான நற்குணத்தோடு நான் உங்களை அனுப்பியிருக்கிறோம் என்று சொல்கிறார். பரிபூர்ணமான மார்க்கம் பரிபூர்ணமான நல்ல குணங்களை கொண்டிருக்கிறது என்பதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இங்கே நமக்கு சொல்லி காட்டுகிறார். இன்னொரு இடத்தில் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நான் உங்களிடத்தில் அனுப்பப்பட்டதெல்லாம் நல்ல குணங்களை பரிபூர்ணப்படுத்தப்படுத்துவதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கிறார்கள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சொல்றான், உங்களை நாம் பரிபூர்ணமான குணத்தின் மீது வைத்திருக்கிறோம் என்கிறான். இங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் உங்களுக்கு பரிபூர்ணமான நல்ல குணங்களை சொல்வதற்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். அதைத்தான் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, யாரிடத்தில் நல்ல குணங்கள் நிறைந்திருக்கிறதோ அவரிடத்தில் மார்க்கம் நிறைந்திருக்கிறது, தீன் நிறைந்திருக்கிறது. யாரிடத்தில் நல்ல குணங்கள் குறைகிறதோ அவரிடத்தில் தீன் குறைந்துவிடும் என்பதை இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள். ஒரு மனுஷன் தொழுதுட்டு இருக்காரு, நல்ல குணங்கள் இருக்கிறது. இப்ப திடீர்னு அவர் மது குடிக்க ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், நாம என்ன விளங்கணும் அப்படின்னா, இவர்கிட்ட கெட்ட பழக்கம் வந்துருச்சுன்னு மட்டும் விளங்கக்கூடாது, மார்க்கம் இவரை விட்டு தூரமாகி விட்டது அப்படிங்கிறத விளங்கிக்கணும். இப்போ நம்மகிட்ட எந்த அளவுக்கு நல்ல குணங்கள் அதிகரிக்க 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 மார்க்கம் நம்மிடத்தில் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. நம்மிடத்தில் தீய குணங்கள் அதிகரிக்கிறது என்று சொன்னால் மார்க்கம் குறைந்து கொண்டே இருக்கிறது என்பதைத்தான் நமக்கு அல்லாஹ்வும் ரசூலும் நல்லோரும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அருமையான மக்களே, இந்த இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, எல்லா நற்குணங்களும் நான்கு குணத்தின் மீது அது நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஒன்று என்னவென்று சொன்னால், அவனிடத்தில் பத்தினித்தன்மை. பத்தினித்தன்மை இருந்துச்சு அப்படின்னா ஹராமான செயல்பாடுகள் வராது. அடுத்து பொம்பளை பார்க்கறது, அசிங்கமான படங்கள் பார்ப்பது, அசிங்கமான வார்த்தைகளை பேசுவது, அசிங்கமான செயல்பாடுகள் வருவது, இதுவெல்லாம் இவனிடத்தில் எப்போ போகும் அப்படின்னா, இவற்றை பத்தினித்தனம் என்கிற அந்த குணம் வந்துவிட்டால், இந்த பத்தினித்தனத்திற்கு பின்னால் எதுவெல்லாம் கெட்ட குணங்கள் இருக்கிறதோ எல்லாம் மறைந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள்.
ரெண்டாவது அஸ்ஸபுர், பொறுமை. பொறுமை இருந்துச்சு வச்சுங்களேன், கணவன் மனைவிக்கு மத்தியிலும் சண்டை வராது, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வராது, உலகத்தில் வாழுகிற பொழுது யாரிடத்திலும் சண்டை வராது. அது மட்டுமல்ல, நான் என்கிற அகம்பாவம், கோபம், பொறாமை, இது போன்ற இழிவான எந்தெந்த குணங்கள் இருக்கிறதோ இதுவெல்லாம் இந்த பொறுமை என்று யாரிடத்தில் இருக்கிறதோ அவங்கள்ட்ட கிட்ட கூட எட்டி பார்க்காது அப்படிங்கிறத இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றார். மூணாவது ஷஜாத், வீரம். யாரிடத்தில் வீரம் இருக்கிறதோ அந்த வீரத்திற்கு எதிராக எதுவெல்லாம் தீய குணங்கள் இருக்கிறதோ அதுவும் அவரிடத்தில் வராது என்று சொல்கிறார்கள். நான்காவது அல் அதில், நீதமான வாழ்க்கை. இந்த நீதம் இருந்து விட்டாலும் இந்த நான்கும் மற்ற எல்லா நற்குணங்களையும் மீதும் இந்த நான்கின் மீதுதான் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான பெருமக்களே, அப்துல்லா முபாரக் ரஹமத்துல்லா அலைஹி மிகப்பெரிய இறைநேச செல்வர் என்பது மட்டுமல்ல, மிகப்பெரிய கல்விமானம் கூட. அவர் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு யூதன் குடியிருந்து கொண்டிருந்தான். அவனுக்கு ஏதோ ஒரு வறுமை நிலை வந்துவிட்டது. அந்த வீடை விற்க வேண்டும் என்று சொல்லி முயற்சிக்கிறார். அப்பொழுது வீடு விற்கிறாங்க உடனே யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களெல்லாம் வீடு கேட்கிற பழக்கம் இருக்குமா இல்லையா? வீடு விற்கிறேன்னு சொன்னீங்களே, என்ன ரேட்டு சொல்றீங்க அப்படின்னு உடனே அவர் சொன்னாரு, 1000 2000 திருகம் எனக்கு வேண்டும் என்று கேட்டார். மக்கள் சொன்னாங்க, மார்க்கெட் ரேட்டு 1000 ரூபா போனே ஐயா, நீ என்ன 2000 ரூபா கேட்கிற அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அன்னைக்கு 1000 தீனார் அப்படிங்கிறது இன்னைக்கு உதாரணத்துக்கு 1 கோடி ரூபான்னு வச்சுக்கங்களேன். 1 கோடி ரூபாய்க்கு அவன் வீடு போக வேண்டிய இடத்த அந்த வீட்டை வச்சு 2 கோடி ரூபாய் கேட்கிற. மக்கள் கேட்கிறாங்க, இந்த இடத்துல 1 கோடி கூட இடம் பெருமிதம் இல்லையே, நீ 2 கோடி ரூபாய் கேட்கிற அப்படின்னு. அப்பதான் சொன்னாங்கன்னா, என் வீட்டு பக்கத்தில் யார் இருக்கா தெரியுமா? அப்துல்லா முபாரக் இருக்கிறார். அவருடைய குணத்திற்கு ஒரு ஆள் வீடு வாங்கி வர்றான் அப்படின்னா என் வீட்டுக்கு 1 கோடி ரூபாய் என்று சொன்னால் அப்துல்லா முபாரக் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால 2000 கோடி 2 கோடி ரூபாய் என்று சொல்லி அந்த யூதன் சொன்னான். எதற்கு சொல்லுவார் என்று சொன்னால், சாதாரண குடிசை பகுதியில் போனால் ஒரு ரேட்டு இருக்கும், ஒரு செல்வந்தர் இருக்கக்கூடிய இடத்துல போனால் ஒரு ரேட் இருக்கும். பார்க்கறோம்ல, சைதாப்பேட்டையில் ஒரு கிரவுண்ட் வந்து 3 கோடி அப்படின்னா அண்ணா நகருக்கு போனால் 6 கோடி 7 கோடி கேட்பான். ஏன்? ரோடு பெருசாக இருக்கும், இருக்கிறவங்களாம் பணக்காரன், எல்லாரும் கார் வச்சிருப்பான். அப்போ கொஞ்சம் உயர்ந்த இடம் என்று வருகிற பொழுது, அதிலும் குறிப்பாக ஒரு IAS, IPS, கலெக்டர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருந்தா இன்னொரு ரேட் அதிகமாக போகும்ல. அந்த மாதிரி அந்த யூதன் சொல்றான், என் வீடு பக்கத்தில் யார் இருக்கா தெரியுமாப்பா? அப்துல்லா முபாரக் இருக்கிறார். அவரை போன்ற நல்ல உணவு உலகத்தில் யார் இருக்கிறார்? எனவே என் வீட்டுக்கு 1 கோடி ரூபாய் என்று சொன்னால் அப்துல்லா முபாரக் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால 2 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சொன்னாராம். இந்த தகவலை கேட்டுவிட்டு அப்துல்லா முபாரக் கூப்பிட்டு அந்த யூதரை கூப்பிட்டு கேட்டாங்களா, ஏன்பா வீடு விற்கிற அப்படின்னாங்களா. இந்த மாதிரி சூழ்நிலை சரியில்லை, நான் வீடை வித்துட்டு போகலான்ற உடனே கொடுத்துனாலும் உனக்கு 1000 தீனார் தானே உனக்கு வேணும், 1 கோடி ரூபாய் தான் உனக்கு வேணும், இந்த காசை வச்சுக்கோ, நீ வீட்டை விட்டு காலி பண்ணாத அப்படின்னு சொல்லி அப்துல்லா முபாரக் விற்கிற அந்த வீட்டை எவ்வளவு பணம் பெருமிதமோ அந்த காசை கொடுத்து விட்டு யூதனே இங்கே இருந்து கொள் என்று சொல்லி சொன்னார்கள் என்று சொன்னால் அவர்கள் உயர்ந்த குணம் எந்த அளவுக்கு அவரை ஈர்த்திருக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் பெரும் பெரும் எதிரிகளை தன் பக்கம் அவர் இழுத்தார் என்று சொன்னால் என்ன காரணம்? பெருமானார் ஸல்லல்லாஹுடைய அந்த நன்னடத்தைகள், நல்ல குணங்கள் தான். பார்த்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை ஈமான் கொண்டார்கள் என்பது வரலாறு நமக்கு நிறைய சொல்லி காட்டுகிறது. பார்க்கிறோம் அல்லவா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல் இருக்கிறார்கள். ஒரு மனிதர் வருகிறார். வந்தவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் பள்ளிவாசல் வந்து சிறுநீர் கழித்து விடுகிறார். சஹாபாக்கள் எல்லாம் வேகப்படுகிறார்கள், ஆதங்கப்படுகிறார்கள், விரட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, பாப்பா சஹாபாக்களை கொஞ்சம் அமைதியா இருங்க, அவர் செய்யக்கூடாத காரியத்தை செய்கிறார், முழுதுமாக செய்யட்டும் என்று சொல்லி அவரை சிறுநீரை கழிக்க விட்டுவிட்டு ஸல்லல்லாஹு அந்த தோழரை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுட்டு சஹாபாக்கள் சொன்னாங்க, தண்ணி எடுத்து அந்த சிறுநீரை ஊத்திருங்க அப்படின்னாங்க. சஹாபாக்கள் ஊத்தினார்கள். ஸல்லல்லாஹு கேட்டாங்க, இப்போ அசுத்தம் சுத்தமாகி விட்டதா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னாங்க, ஆமாம் யார் சொல்லதா சுத்தமாகி விட்டது என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு எந்த ஆள் சிறுநீர் கழிச்சாரோ அவரை கூப்பிட்டு, பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வை தொழக்கூடிய இடம், குர்ஆன் ஓதக்கூடிய இடம், இந்த இடத்தில் சிறுநீர் கழிப்பது என்பது நல்ல உகந்த செயல் அல்ல, இனிமேல் செய்ய வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அறிவுரை நிகழ்த்தினார்கள். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நல்ல குணங்களை கொண்டு தன் பக்கம் மக்களை அவர்கள் ஈர்த்தார்களே தவிர நம்மை போன்று நல்ல குணங்கள் இல்லாமல் மக்களை மார்க்கத்தின் பக்கம் அழைக்க அப்படிங்கிறத நமக்கு தகவல் தெரிகிறது. எனவே நாம் இஸ்லாத்திற்கு பிற மக்கள் வர வேண்டும் என்று சொன்னால் நம்ம யாருக்கும் போய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. நாம நாம நடந்து கொண்டால் நம்மிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹுடைய நல்ல குணங்கள் நம்மிடத்தில் இருந்தால் நம்மை பார்த்தே இஸ்லாத்துக்கு வருவார் என்பதை வலிமார்கள் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. வலிமார்களை பொறுத்த வரைக்கும் அதிகம் யாரிடத்திலும் பேச மாட்டார்கள், யாருக்கும் உபதேசம் செய்ய மாட்டார்கள். யாராவது உபதேசம் செய்து கொண்டால் தங்கள் காது கொடுத்து கேட்பார்கள். என்ன வித்தியாசம் அப்படின்னா அவர்கள் வணக்க வழிபாடுகள், அவர்கள் நல்ல குணங்கள் வருபவர்களை ஈர்த்தது. பார்த்தவுடன் இஸ்லாத்துக்கு வந்தார் என்பதுதான் வரலாறு நெடுக நமக்கு வரலாறு சொல்கிறது என்று சொன்னால் அதைத்தான் இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, உங்களிடத்தில் எந்த அளவுக்கு நல்ல குணங்களை அதிகப்படுத்த முடியுமோ அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த குணங்கள் இருக்கிற பொழுது உங்களை பிரியப்படாத மனைவியாக இருந்தாலும் உங்கள் மீது அவள் பிரியப்படுவாள். உங்களை பிரியப்படாத குழந்தைகள் இருந்தாலும் உங்கள் மீது பிரியப்படுவார். எப்பொழுது? நல்ல குணங்கள் இருக்கிற பொழுது. எப்பொழுது நல்ல குணங்கள் இல்லையோ, நீங்கள் கட்டிய மனைவி உங்களை உதாசீனப்படுத்துவார், பெற்றெடுத்த பிள்ளைகளும் உதாசீனப்படுத்துவார்கள், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் உதாசீனப்படுத்துவார்கள். உலகமே இஸ்லாம் என்று சொன்னால், முஸ்லிம்கள் என்று சொன்னால் அவர் வெறுக்கத்தான் செய்வார். எப்பொழுது என்று சொன்னால், நம்மிடத்தில் நல்ல குணங்கள் இல்லாத போது. நம்மிடத்தில் நல்ல குணங்கள் இருந்தது என்று சொன்னால் எல்லோரும் நம்மை பாராட்டுவது மட்டுமல்ல, நம்மை பார்த்து இஸ்லாத்துக்கு வருவார்கள் என்பதைத்தான் மார்க்கம் தெளிவாக சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் எந்த பரிபூர்ணமான நல்ல குணத்தை சமூகத்திற்கு தந்தார்களோ, விட்டு சென்றார்களோ, சொல்லி சென்றார்களோ, அந்த பரிபூர்ணமான நல்ல குணத்தை ஏற்று நடக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.